வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இன்னைக்கு வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெர்ச்சன்டைசிங் ஜாப்ஸில் இருக்கிற வேலை வாய்ப்புகள். ஐம்பத்தெட்டாயிரம் ரூபா சம்பளத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக இருபத்தி ஒரு நிறுவனத்தில் இன்னைக்கு இன்டர்வியூ கால்ஸ் இருக்குது. அந்த இருபத்தொரு நிறுவனத்துலையுமே பார்த்தீங்கன்னா junior merchandiser male, junior merchandiser female, merchandiser, merchandising manager, senior மெர்ச்சன்டைசர்னு அத்தனை வேலை வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் தான் இன்னைக்கு இன்டர்வியூ கால்ஸில் பார்க்க போகிறீங்க. திருப்பூர் கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் வேலைக்கு போகும்னு நினச்சிட்டு இருக்கிற மெர்ச்சன்டைசருக்கெல்லாம் இந்த வீடியோவில் உறுதியாக வேலை கிடைக்க போகுது. அதில் எந்தெந்த ஏரியாவில் இருக்கிற மெர்ச்சன்டைசர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவனாசி ரோட்டில் நாலு நிறுவனத்தில் இன்டர்வியூ கால்ஸ் இருக்குது. காலேஜ் ரோட்டில் ஒரு நிறுவனம், தாராபுரம் ரோட்டில் ரெண்டு, காங்கி ரோட்டில் அஞ்சு நிறுவனத்தில் இருக்குது, கொங்குமைன் ரோட்டில் ஒரு நிறுவனம், மங்கள ரோட்டில் மூணு, பல்லட ரோட்டில் நாலு, பிஎன் ரோட்டில் ஒன்றுன்னு திருப்பூர் ஃபுல்லாக எல்லா ஏரியாலையுமே வேலை வாய்ப்பு இருக்குது Merchandising Jobs. வாங்க ஒன் பை ஒன்னாக மெர்ச்சன்டைசிங் ஜாப்ஸில் இருக்கிற வேலை வாய்ப்புகளை பார்க்கலாம். என்னென்ன ஏரியாவில் என்னென்ன சம்பளத்தில் என்ன மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸில் கேட்டிருக்காங்க, என்ன மாதிரியான நிறுவனங்கள் கேட்டிருக்காங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா காருண்யா நெட்வேர். இந்த நிறுவனத்தில் அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் மெர்ச்சன்டைசர் கேட்குறாங்க. இருபத்தொம்பதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. இந்த நிறுவனம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலேஜ் ரோடு சிக்கனா காலேஜ் கிட்ட இருக்குது. Merchandising Jobs அப்படின்னாலே ஹெச்ஆர் ஹேமாவை தான் கான்டாக்ட் பண்ணணும். அவங்களோட நம்பர் கீழே இருக்கு பாருங்க, nine seven one double five double five one two eight. அடுத்து பார்த்தீங்கன்னா கேஜிஆர் நிட் கார்மெண்ட்ஸ். இந்த நிறுவனம் காங்கி ரோடு நல்லூர் பகுதியில் இருக்குது. அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, இருபத்தாறாயிரம் சம்பளம். இங்கிலீஷ் நாலேஜோட ரெண்டு டு மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா இன்டர்வியூ அப்ளை பண்ணலாம். அஞ்சு வருஷம் இருந்தால் இருபத்தாறாயிரம் சம்பளம் உறுதின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு டு மூணு வருஷம் இங்கிலீஷ் நாலேஜோட இருக்கிறவங்க எல்லாம் அப்ளை பண்ணுங்க. பட் அஞ்சு வருஷம் இருக்கிறவங்களுக்கு சேலரி உறுதியாக இருபத்தாறாயிரம் கிடைச்சிரும். அடுத்தது பாருங்க, ஆர்பிகே அப்பேரல் மெர்ச்சன்டைசர் சாமுண்டிபுரத்தில் நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் இருபத்தொம்பதாயிரம் சம்பளம் உறுதி. ரெண்டு டு மூணு வருஷம் இருக்கிறவங்களிருந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். அவனாசி ரோடு சாமுண்டிபுரத்தில் இருக்கு இந்த நிறுவனம். அடுத்து பாருங்க, ஆரவ் கிரியேஷன். இந்த நிறுவனத்தில் சீனியர் மெர்ச்சன்டைசர் அஞ்சு டு ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. மங்கள ரோடு ஆண்டிபாளையத்தில் சீனியர் மெர்ச்சன்டைசர் ஆரவ் கிரியேஷன். அடுத்து பாருங்க, என்ஆர் எக்ஸ்போர்ட். இந்த நிறுவனத்தில் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் மேல் கேட்குறாங்க. ஒன்று டு ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்கலேருந்து அப்ளை பண்ணுங்க. ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஜூனியர் மெர்ச்சன்டைசருக்கு இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் உறுதி, என்ஆர் எக்ஸ்போர்ட்.
அடுத்து பாருங்க, என்ஆர் எக்ஸ்போர்ட்லேயே மெர்ச்சன்டைசர் ரெண்டு டு மூணு வருஷத்துக்குலேருந்து இண்டிவிஜுவலாக ஆர்டர் பார்க்குற மெர்ச்சன்டைசர் அப்ளை பண்ணலாம். ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மெர்ச்சன்டைசர்னா இருபத்தி எட்டாயிரம் சம்பளம் உறுதி என்ஆர் எக்ஸ்போர்ட்டில். இந்த நிறுவனம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்லா ரோடு எல்ஆர்ஜி கிட்ட இருக்குது. அடுத்து வஸ்திரா கார்மெண்ட்ஸ், இந்த நிறுவனத்தில் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் மேல் கேட்குறாங்க. அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, பத்தொன்பதாயிரம் சம்பளம் உறுதி. ரெண்டு டு நாலு வருஷம் இருக்கிறவங்க அப்ளை பண்ண ஆரம்பிக்கலாம். அஞ்சு வருஷம் உங்களுக்கு இருக்குதா பத்தொன்பதாயிரம் சம்பளம் உறுதி. ரெண்டு ரெண்டு வருஷம் தான் இருக்குதா ஒரு பதினாறாயிரம் கொடுப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி விஸ்தாரா கார்மெண்ட்ஸ் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் மேல், பல்லர் ரோடு வித்தியாலயத்தில் இருக்குது இந்த நிறுவனம். அடுத்து பாருங்க, ஒண்டர் அப்பேரல்னு சொல்லி ஜூனியர் மெர்ச்சன்டைசர் மேல் கேட்குறாங்க. ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் இருபதாயிரம் சம்பளம் உறுதி. சாம்பிள் ஃபாலோ பே ஒன்று டு ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். கொங்கு மெயின் ரோடு எம்எஸ் நகர். ஒன்று டு ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு பதிமூணுலேருந்து பாஞ்சாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து பாருங்க, விக்டோரியன் இம்ப்ரெஷன், இங்கே ஜூனியர் மெர்ச்சன்டைசர் மேல் கேட்குறாங்க. ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, இருபத்தி நாலாயிரம் சம்பளம், தாராபுரம் ரோடு கே செட்டிப்பாளையம். அடுத்து ஸ்வேதா கிரியேஷன், அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மெர்ச்சன்டைசருக்கு முப்பத்தாறாயிரம் சம்பளம் உறுதி. சாம்பிள் ஃபாலோ நாலு டு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்கெல்லாம் இதுக்கு அப்ளை பண்ணுங்க. இதில் என்ன ஹைலைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபீமேல் மட்டும்தான் இதுக்கு அப்ளை பண்ணுங்க. ஃபீமேல் தான் கேட்குறாங்க. பையர் கம்யூனிகேஷன்லேருந்து மெர்ச்சன்டைசர் மெர்ச்சன்டைசிங் டீமை ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மெர்ச்சன்டைசர் ஃபீமேல் மெர்ச்சன்டைசர் முப்பத்தாறாயிரம் சம்பளம் உறுதி, அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ். அடுத்து பாருங்க, ஸ்வேதா கிரியேஷன்லேயே ஜூனியர் மெர்ச்சன்டைசர் ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, இருபத்தி மூணாயிரம் சம்பளம், இதுவும் ஃபீமேல் தான். அடுத்து Indian textile clothing senior merchandiser முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம், அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும், முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். இந்தியன் டெக்ஸ்டைல்லையே ஜூனியர் மெர்ச்சன்டைசர் ஃபீமேல் நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் தான் இருபத்தி நாலாயிரம் சம்பளம், மங்கள் ரோடு ஆண்டிபாளையத்தில். அடுத்து பாருங்க, ஸ்ரீஜா கொசேரிஸ் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் மேல் மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் இருபத்தி மூணாயிரம் சம்பளம் உறுதி. ரெண்டு டு மூணு வருஷம் இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்க. மேல் ஆர் ஃபீமேல் இதுக்கு அப்ளை பண்ணலாம், ஸ்ரீஜா கொசேரிஸ். அடுத்து ஆர்ஆர் இம்பெக்ஸ் தாராபுரம் ரோடு சந்திராபுரத்தில் நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மெர்ச்சன்டைசருக்கு இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம், தாராபுரம் ரோடு சந்திராபுரம். அடுத்து Winfield textile mills junior merchandiser male ரெண்டு டு மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் பத்தொன்பதாயிரம் சம்பளம். அடுத்து எஸ்வி நிட்ஸு மெர்ச்சன்டைசர் அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் முப்பத்தோராயிரம் சம்பளம். ஆர்டர் ஃபாலோப்ல அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். இதுக்கு மேல் ஆர் ஃபீமேல் அப்ளை பண்ணலாம், பல்லர் ரோடு அருள்புரத்தில். அடுத்து Faisal export junior merchandiser female male கேட்குறாங்க, இருபதாயிரம் சம்பளம். அடுத்து பிரைம் டெக்ஸ்டைல் சீனியர் மெர்ச்சன்டைசர் கேட்குறாங்க, பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நாற்பத்தி நாலாயிரம் சம்பளம். எட்டு வருஷத்துக்கு மேலே இருக்கிறவங்க மட்டும் அப்ளை பண்ணுங்கன்னு சொல்றாங்க. சீனியர் மெர்ச்சன்டைசரா நாற்பத்தி நாலாயிரம் சம்பளம் உறுதி, காங்கி ரோடு நல்லூர் பகுதி.
அடுத்து அதே நிறுவனத்தில் மெர்ச்சன்டைசிங் மேனேஜர் பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸுக்கு தான் மெர்ச்சன்டைசிங் மேனேஜராக ஐம்பத்தெட்டாயிரம் சம்பளம் உறுதி. காங்கி ரோடு, நல்லூர் பகுதி, பிரைம் டெக்ஸ்டைல். இந்த வீடியோவில் நம்ம எக்கச்சக்கமான Merchandising Jobs வேலை வாய்ப்புகள் பார்த்தோம். உங்களுக்கு மெர்ச்சன்டைசிங் டிபார்ட்மெண்ட்ல வேலை வாய்ப்பு தேவைப்படுதுன்னா உடனே கால் பண்ணுங்க. ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் உங்களை வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணுறதுக்காக காத்திருக்காங்க. மெயினாக இந்த வீடியோவில் பார்த்த அனைத்து வேலை வாய்ப்பும் இன்னைக்கு இன்டர்வியூ போயிட்டு இருக்கு, ஓப்பனிங் இருக்கு. கால் பண்ணோன்னா கம்பெனி நம்பர் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. உடனே இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஹை சேலரி வாண்டட் தான் இப்போ நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே. அதுவும் மெர்ச்சன்டைசிங் டிபார்ட்மெண்ட்ல நீங்க நினைச்ச மாதிரி மிகப்பெரிய நிறுவனங்கள்ல வேலை வேணும்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. வந்தாச்சு பாருங்க, இருபத்தொரு நிறுவனங்கள், எல்லா பெரிய பெரிய நிறுவனங்கள் திருப்பூர்ல எல்லா ஏரியாவிலையும். கால் பண்ணுங்க, உடனடியாக வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணிடலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட் நண்பர்கள் இருக்கலாம், ஃபேப்ரிக் டிபார்ட்மெண்ட் நண்பர்கள் இருக்கலாம். உங்களோட நண்பர் மெர்ச்சன்டைசிங் டிபார்ட்மெண்ட்ல இருந்தால் உடனே அதை அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. அவங்களுக்கும் உறுதியாக வேலை கிடைச்சிரும். வேலை தேடுற உங்கள் நண்பர்கள் யாராக இருந்தாலும் ஜிவிஎஸோட நம்பரை ஷேர் பண்ணிடுங்க. அவங்க எதிர்பார்க்குற சம்பளத்தில் எதிர்பார்க்குற ஏரியாவில் தமிழ்நாடு முழுவதும் வேலை வாய்ப்பு கிடைச்சிக்கிட்டு இருக்குது. திருப்பூரில் தொண்ணூறு சதவீதம், தமிழ்நாடு முழுவதும் பத்து சதவீதம். ஜிவிஎஸோட ஹெச்ஆர் நம்பர்லாம் கீழே கொடுத்துருக்கு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.